நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ஒவ்வொரு விவசாயிகளுடைய வங்கி கணக்கிலும் 15,000 ரூபாய் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பாரம்பரிய விவசாய வளர்ச்சி திட்டத்தை கடந்த 2015ஆம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்தது. கடந்த 10 ஆண்டுகளில் இந்த திட்டம் இந்தியாவின் இயற்கை வேளாண்மை இயக்கத்தின் ஆணிவேராக உருவெடுத்துள்ளது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த நடைமுறைகளை பின்பற்றவும், இயற்கை வேளாண்மைக்கான சான்றிதழை அணுகவும், நிலையான உற்பத்திக்கு வழிவகை செய்யும் சந்தைகளுடன் இணையவும் இந்த திட்டம் விவசாயிகளுக்கு ஒரு தளத்தை வழங்கியுள்ளது. பாரம்பரிய விவசாய வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு ஹெக்டேருக்கு 31,500 ரூபாய் நிதி உதவி வழங்கப்படுகிறது. இதில் பண்ணையில் மற்றும் பண்ணைக்கு வெளியே உள்ள இயற்கை உள்ளீடுகளுக்கு 3 ஆண்டுகளுக்கு ஹெக்டேருக்கு 15,000 ரூபாய் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த பாரம்பரிய விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு இந்த தொகை வழங்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலுக்கு உகந்த பாரம்பரிய விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு இயற்கை உள்ளீடுகள் வாங்குறதுக்கு 3 வருஷத்துக்கு ஹெக்டேருக்கு 15,000 ரூபாய் வரைக்கும் நிதி உதவி வழங்குறாங்க. இதுல நீங்க விவசாயம் சார்ந்த பொருட்கள் வாங்குறதுக்கு இந்த தொகையை பயன்படுத்திக்கலாம். மேலும் இது சம்பந்தமான தகவல் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா அருகில் இருக்கக்கூடிய வேளாண்மை அலுவலகத்தை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.